இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் சனிப்பெயர்ச்சியை பற்றி பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல சனிப்பெயர்ச்சியை பற்றி மேலோட்டமாக பார்த்துடலாம். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மார்ச் 29, 2025 அன்னைக்கு காலையில் 2:31 மணி அளவில் பிரவேசம் பண்ண போகிறாரு. மீனராசியில் சனி பகவான் போகிற காலகட்டம் பிப்ரவரி 22, 2028 ஈவினிங்கில் 7:14 மணிக்கு முடிவடையுது. ஆனால் சனி பகவானின் பஞ்சாங்கங்களின் அடிப்படையில் சனியின் பிரவேச நேரங்களில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி தேதிகளை வச்சு பார்த்தோம்னா மார்ச் 28, 2025 9:54 PM மாறுது. மேலும் சனி பகவானின் இந்த பிரவேசம் சுமார் 2.5 ஆண்டு காலம் நீடிக்குது. மற்ற கோள்கள் இலக்கங்களுன்னு ஒப்பிட்டு பார்க்குறது ரொம்ப முக்கியம். மீன ராசியில் மார்ச் 29ஆம் தேதி 2025 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை இருக்க போகுது. இந்த 3 ஆண்டுகள் தோன்றினாலும் சரியான காலகட்டம் ஜூன் 2, 2027 முதல் அக்டோபர் 21, 2027 வரை சனி பகவானின் மீனராசிக்கு செல்லும் அதிசரம் காலம் இருக்குது. அது கொஞ்சம் இடைநீக்கம் செய்யப்படும். மேலும் பார்த்திங்கன்னா சனி பிரவேச காலகட்டங்களை பற்றி பார்த்துருவோம். முதல்ல மீனராசியில் 795 நாட்கள் இருக்க போகுது. மார்ச் 29, 2025 முதல் ஜூன் 2, 2027 வரை அதிசரம் என்ற பெயரில் மேசராசியில் பிரவேசம் பண்ணுற நாட்கள் 141 நாட்கள். ஜூன் 2, 2027 முதல் அக்டோபர் 21, 2027 வரை அதிசரம் காலத்திற்கு பின்னாடி மீனராசியில் இறுதி பிரவேசம் அந்த கால நாட்கள் 124 நாட்கள். அக்டோபர் 21, 2027 பிப்ரவரி 28, 2028 வரை மீனராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய மொத்த காலம் சனி பகவான் மீனராசியில் மொத்தம் 919 நாட்கள் போகுது. இது சுமார் 2.5 ஆண்டு காலம் இருக்க போகுது. சனி பகவான் மீனராசியில் பிரவேசம் ஆறது ஆன்மீகம் மற்றும் மோட்சம் தொடர்பான ராசியாக இந்த மீனராசி இருக்குது. நீங்கள் முக்கியமான மாற்றங்களை பார்க்க போகிறீங்க.
சனி பகவானின் தாக்கம் பலர் ஆன்மீக பழக்க வழக்கங்களில் அந்த பக்கம் கொண்டுட்டு போயிடும். சில பேர் சைவ உணவு அதை தேடுவாங்க. ஜோதிடம், ஆன்மீகம், யோகா, தியானம் மற்றும் பிற முழுமையான நடைமுறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் இருக்கும். ராகு மற்றும் சனி பகவானின் இணைப்பு மார்ச் 29, 2025 முதல் மே 20, 2025 வரை சவால்களை உண்டாக்குது. அதுக்கு பின்னாடி நிலவர்த்தகம் மற்றும் பங்குச்சந்தைகள் மற்றும் சீராகும். இந்த காலகட்டத்தில் 2025 முதல் 2028 வரை குரு பகவான் பல ராசிகளில் பிரவேசம் பண்ண போகிறாரு. அதில் ரிஷபத்தில், மிதுனத்தில், கடகத்தில், சிம்மத்தில், கன்னியில் இருக்க போகிறாரு. அதிசாரம் காரணமாக அடிக்கடி இடம் மாறுதல்கள் முக்கியமாக முன்கூறுகளை அமோகமாக பாதிக்கும். குரு, சனி, ராகு மற்றும் கேது இந்த கோள்களின் பிரவேசங்கள் கலந்த தாக்கம் உங்களுக்கு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் பிரவேசத்தின் போது முன்னறிக்கைகளை 12 கட்டங்களாக பிரித்து ஒவ்வொரு சந்திர ராசிக்கும் விரிவான முன்னறிக்கைகளை இனி பார்க்கலாம். முதல் கட்டம் மார்ச் 29, 2025 முதல் மே 20, 2025 வரை. ரெண்டாம் கட்டம் மே 20, 2025 ஜூலை 13, 2025 வரை. மூன்றாம் கட்டம் ஜூலை 13, 2025 முதல் நவம்பர் 28, 2025 வரை. நான்காம் கட்டம் நவம்பர் 28, 2025 முதல் ஜூன் 1, 2026 வரை. அஞ்சாம் கட்டம் ஜூன் 1, 2026 முதல் ஜூலை 27, 2026 வரை. ஆறாம் கட்டம் ஜூலை 27, 2026 முதல் டிசம்பர் 11, 2026 வரை. ஏழாம் கட்டம் டிசம்பர் 11, 2026 முதல் ஏப்ரல் 13, 2027 வரை. எட்டாம் கட்டம் ஏப்ரல் 13, 2027 முதல் ஜூன் 2, 2027 வரை. ஒன்பதாம் கட்டம் ஜூன் 2, 2027 முதல் ஜூன் 25, 2027 வரை. பத்தாம் கட்டம் ஜூன் 25, 2027 முதல் ஆகஸ்ட் 9, 2027 வரை. பதினொன்றாம் கட்டம் ஆகஸ்ட் 9, 2027 முதல் நவம்பர் 26, 2027 வரை. பன்னிரெண்டாம் கட்டம் நவம்பர் 26, 2027 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை. விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த சனி பயிற்சி பார்த்திங்கன்னா மீன ராசியில் நடக்குது. அஞ்சாவது வீட்டில் நிகழும் இந்த பயிற்சி பார்த்திங்கன்னா மார்ச் 29, 2025 அன்னைக்கு நிகழப்போகுது. சனி ஜூன் 3, 2027 வரை மீனத்தில் இருக்கிறாரு. சனி உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டையும் நாலாம் வீட்டையும் ஆட்சி செய்கிறாரு. சனி உங்கள் ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமானதாக இல்லை. இந்த மாதிரி உறவுகளில் உள்ள சவால்களின் காலகட்டத்தை இது குறிக்குது. சவால்களை சமாளிக்கிறது எளிதான காரியமாக இல்லை. மற்றவங்களுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளையில் ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் கவனமாகவும் இருக்கணும். கிரகநிலை உங்கள் உறவு சார்ந்த விஷயங்களுக்கு ஏற்றதாக இல்லை. இருந்தாலும் உங்கள் உத்தியோக தொழில் வாழ்க்கை நேர்மறையாக முடிவுகளுக்கு தயாராக இருக்கும். இந்த ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். இதுவரை நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் தொழிலில் வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். சனி தாமதங்களை கொண்டு வருது, ஆனால் நிச்சயம் பலன்களை வழங்குவார். வாய்ப்புகள் உங்கள் கதவுகளை தட்டுவதற்கான நேரம் வந்தாச்சு. உங்கள் பொறுப்புகள் ஜாஸ்தியாக போகுது, ஆனால் ஒரு பக்கம் வெற்றியும் கிடைக்கும். உங்கள் அர்ப்பணிப்பு மூலம் பதவி உயர்வு அல்லது அங்கீகாரம் கிடைக்க போகுது. நீங்கள் வெளிநாட்டில் வேலை தேடிக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கலாம். கடினமாக உழைக்க வேண்டி வரும், ஆனால் உச்சத்தை தொடலாம். சனி விடாமுயற்சிக்கு கரெக்டாக வெகுமதியை கொண்டு வந்து சேர்க்குற கிரகம். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோ தூரம் அனுகூலமாக பலன்களை கொண்டு வந்து சேர்ப்பார். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்துக்கிறதன் மூலம் நல்லுறவை பராமரிக்கலாம். திட்டமிட்டபடி விஷயங்கள் நடக்கலைன்னா புதிய வாய்ப்புகளுக்கு தயாராக இருக்கணும். அன்புக்குரியவரின் வெவ்வேறு கண்ணோட்டங்களை நீங்கள் சந்திக்கலாம். இந்த வேறுபாடுகளை சந்திக்கிறது உங்களுக்கு சவாலானதாக இருக்கலாம். மூத்த உடன் பிறந்தவர்களும் சச்சரவுகளுக்கு காரணமாக இருக்கலாம். அமைதியாகவும் நேர்மறையாகவும் இருக்கணும். வெளிப்புற சவால்களுக்கு மத்தியில் மன அமைதியை பேணணும். உங்கள் பெற்றோருடன் உரையாடையில் உங்கள் தொனியில் கண்ணியமாகவும் உங்கள் வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலமும் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். திருமணத்திற்கு காத்திருந்தீங்கன்னா தாமதம் ஏற்படும். குழந்தைகளுடனான உறவுகள் சில கவலைகளை ஏற்படுத்தும். உங்கள் யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளுக்கு எதிராக நடந்துக்கிடுவாங்க. சில விஷயங்கள் உங்கள் மனதில் போட்டு குழம்பிக்கிட்டே இருக்கும். இது தற்காலிகமாக மட்டுமே என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவி உறவுகளை குறிக்கும் ஏழாம் வீட்டில் சனியின் இப்போதைய அசுப பார்வை காரணமாக தம்பதிகள் உறவில் சில தற்காலிகமான பிரிவினை ஏற்படும். இந்த சவால்களை நீங்கள் சமாளித்து விரைவில் முடிவுக்கு கொண்டு வந்துடுவீங்க. சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும், அப்போ தான் அமைதியாக இருக்க முடியும். திருமணமான தம்பதிகள் சமரசத்தில் கவனம் செலுத்தலாம். வேறுபாடுகளை கவனம் வெளிப்படையாக தொடர்பு கொள்ளலாம். இந்த பயிற்சி காலத்தில் உங்கள் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். ஸ்திரமான நிதிநிலையை பார்ப்பீங்க. உங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொள்ள உங்கள்கிட்ட பணம் இருக்கும். முதலீடுகளை விவேகத்துடன் செய்வீங்க.
கடன்களை அடைச்சி முடிப்பீங்க. பாதுகாப்பான பொருளாதார நிலை இருக்க பார்ப்பீங்க. தொழில் மூலம் லாபம் பெறுவீங்க. அத்தியாவசியமான நிதி தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சாலும் தேவையற்ற நிதி நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய ஊக வணிகம் அல்லது கமாடிட்டி வர்த்தகம் போன்ற அபாயகரமான முயற்சிகளுக்கு இது சிறந்த நேரமாக இல்லை. இந்த மாதிரி முதலீடு செய்வதற்கு முன்னாடி முதலீட்டு வாய்ப்புகளை கவனமாக ஆராய்ச்சி செய்யணும். நீங்கள் விதிமுறைகளை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அனைத்தையும் சரியாக இருந்தால் மட்டுமே தொடரணும். இந்த பயிற்சி காலகட்டம் கல்வியில் வெற்றிக்கான மகத்தான ஆற்றலை கொண்டுட்டு வரும். புதிய திறன்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கிறலாம். உங்கள் இலக்குகளை நோக்கி விடாமுயற்சியுடன் பாடுபடலாம். கவனச்சிதறல்களை தவிர்த்து மனதை ஒருமுகப்படுத்தணும். இந்த காலகட்டம் வெளிநாட்டில் படிப்பை தொடர சாதகமாக இருக்கும். மேலும் நீங்கள் உதவித்தொகைக்கு கூட தகுதியுடையவராக தேர்வு செய்யப்படலாம். உங்கள் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் செயல்பாடுகள் அங்கீகாரம் மற்றும் கல்வி சாதனைகளுக்கு வழிவகுக்கும். மேலும் நீங்கள் எதனாச்சும் ஒரு முடிவுக்கு வரணும்னா பயனுள்ள முடிவுக்கு வாங்க. இந்த பயிற்சி காலகட்டத்தில் ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ஆரோக்கியம் சற்று பின்னடைவு இருக்கும். உடல் உபாதைகள்னாலும் டாக்டர்கிட்ட போயிருங்க, அப்போ தான் நல்லது. உங்கள் உணவில் சற்று கவனம் செலுத்தினாலே போதுமானது. சமச்சீர் ஊட்டச்சத்துள்ள உணவு சாப்பிடுங்க. உங்கள் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். அதனால் மதுபானத்தை விட்டுருங்க. ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் கணிசமாக பார்த்துக்கிறணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை நீங்கள் பிரார்த்தனை செஞ்சாலே போதுமானது. இல்லை ஹனுமன் சாலிசாவை படிக்கலாம், இல்லை கேட்கலாம். ஏழைகள் மற்றும் வீடு இல்லாதவங்களுக்கு போர்வைகள் அல்லது துணிகளை தானமாக செய்யுங்க சனிக்கிழமை அன்னைக்கு. சனிக்கிழமை அன்னைக்கு மது சாப்பிடுவதை தவிர்த்துருங்க. நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணி கொடுங்க. குறிப்பாக முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யுங்க. இதுவரை அந்த பதிவில் சனிப்பெயர்ச்சி பலனை பார்த்தோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில் இருக்குது. தகவல் தொடர்பு சம்மந்தமாக நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு தான் இருக்க வேண்டி வருது அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.